KS அழகிரி சோலி முடிந்தது, ஜோதிமணி கதறல் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரியான குயிக் நியூஸ் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மங்களா இருக்குன்னு வீடியோ பார்க்குறீங்களா? ஒட்டுமொத்தமாக மூடு பணி காலை 6:28க்கு இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். KS அழகிரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக 6 ஆண்டு காலம் இருந்துட்டார். அவருடைய காலத்தில் நிறைய வெற்றிகளை பெற்றது காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் சேர்ந்து தான். KS அழகிரி மீது நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு. அதனால் KS அழகிரியுடைய ஆதரவாளரை தான் தலைவராக போடுவாங்கன்னு பார்த்தாங்க. ஜோதிமணி அவர்களை போட்டால் அண்ணாமலைக்கு இணையாக அரசியல் பண்ணலாம், பிஜேபிக்கு இணையாக காங்கிரஸை வளர்க்கலாம்னு பார்த்தாங்க. ஆனால் ஜோதிமணிக்கும் வாய்ப்பில்லை, KS ஆதரவாளருக்கும் வாய்ப்பு கிடையாது. திமுகவினுடைய அனுதாபியாக இருக்கக்கூடிய, திமுகவுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய Selvaperunthagai அவர்களை போட்டிருக்காங்க. ஒருவேளை திமுகவை கேட்டு தான் போட்டிருப்பாங்க போல இருக்குது. இனிமேல் திமுக கொடுக்கின்ற சீட்டை வாங்கிக்கின்னு அமைதியாக இருக்க வேண்டியது தான். KS அழகிரியும் ஜோதிமணியும் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க.